சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதே போல் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வரக்கூடிய அந்த விசுவாச வருஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அதே போல் உங்கள் சுற்றத்தாருக்கும் உங்களை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் நல்ல அனுகிரகத்தையும் அதே போல் நல்ல சுபிக்ஷத்தையும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் அதே போல் திருமணமாக ஆக வேண்டியவங்களுக்கு நல்ல திருமண பாக்கியத்தையும் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அதே போல் நல்ல ஒரு தீர்க்க ஆயுளையும் சுமங்கலி பாக்கியத்தையும் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு பரிபூர்ணமாக எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணுறேங்க. கூடுதலாக இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு முதல்ல கேட்டிங்க அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய இடைக்காட்டு சித்தரினுடைய வெண்பா ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படி சொல்கிறார் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாவசு வருடம் வேளாண்மை ஏறும் பசுமாடும் ஆடும் பலிக்கும் சிசுநாசம் மற்றையரு வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே உலகினிர் நல்ல மழையுண்டு அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த வருஷம் நல்ல பசுமாடுகளும் ஆடுகள் கால்நடைகள் எல்லாம் நல்ல செழுமையான நல்ல ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியும் ஏற்படும் அப்படிங்கிறதாகவும், அதே போல் வேளாண்மை ஏறும், அதாவது வேளாண்மையானது அதாவது விவசாயமானது நல்ல செழுமையாக இருக்கும் அப்படின்னு கொடுத்தாகவும், உலகினில் நல்ல மழை உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த உலகத்தில் நல்ல மழையானது பெய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படின்னு இடைக்காட்டு சித்தர் குறிக்கிறாரு. மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு இந்த விசுவாச வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, அதனால் ஒவ்வொரு மாதங்களும் எப்படியான படிநிலையாக வளர்ச்சிகள் இல்லைனா எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. கடக ராசியாகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருடத்திற்கான பலனை விரிவாக பார்ப்போங்க. கடக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் நிறையா ஒரு ப்ளஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த வருடத்தினுடைய முடிவில் அஷ்டமச்சனி விலகுது. அப்பா, ஒரு பெரிய பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரங்களுக்கு வருது. ஏன் அப்படின்னாங்க, முதல்ல வந்து குரு பகவான் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருந்தார் உங்களுக்கு. அது முடிஞ்ச அடுத்த உடனே கண்டக சனி ஆரம்பிச்சுதுங்க. அந்த கண்டக சனி ஆரம்பித்த உடனே அடுத்து அஷ்டம சனி அப்படின்னு ஒரு 4 வருஷமாகவே கடகராசிக்காரங்களுக்கு ஒரு வளர்ச்சி அல்ல, வளர்கிற மாதிரி வளருது.
ஆனால் சறுக்கிற மாதிரி சறுக்கிட்டு போயிடுது பின்னாடி. ஒரு அடி வளர்றீங்க, 2 அடிக்கு பின்னாடி வாங்கிடுறீங்க. இதுதான் வந்து கடகராசிக்காரங்களுடைய நிதர்சனமான உண்மை இப்போ உள்ள காலத்துக்கு. இப்போ உள்ள இந்த வரக்கூடிய விசுவாச வருஷத்தில் ஒரு நல்ல மாற்றங்கிறது உங்களுக்கு நிகரப்போகுதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடக்குது. நல்ல இந்த விசுவாச வருஷத்தில் கவனிச்சிங்கன்னா எல்லா கிரகமும் பெயருது. 9 கிரகத்தினுடைய பெயர்ச்சியும் இருக்குது இந்த வருடத்தில். ஏன்னா ஒரு சில வருஷம் குரு பெயர்ச்சி இருக்கும், ராகு கேது இருக்காது. ராகு கேது இருக்கும், சனி இருக்காது. சனி இருக்கும், ராகு கேது இருக்காது அப்படின்னு மாறி மாறி இருக்கும். ஆனால் இந்த வருடம் 9 கிரகங்களும் மாறுது விசுவாச வருஷத்தில். சரிங்களா? அப்போது கடகராசிக்காரங்களுக்கு முதல்ல ஒரு நல்லது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேதுனுடைய பெயர்ச்சி. அஷ்டமச்சானத்திற்கு ராகு வராரு, இரண்டாம் பாவத்திற்கு கேது வராரு. இது எப்படிங்க பலனை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போக போக்கிய காரகன், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஞான மோட்சக்காரகன் ரெண்டாம் பாவத்தில் வரார். பொருளாதார உயர்வுகளை கொடுப்பார் கேது பகவான். பொதுவாகவே கேது பகவான் பொருளாதார வளர்ச்சிகளை தரக்கூடியது, சுகங்களையும் போகங்களையும் ஞானங்களையும் மோட்சங்களையும் தரக்கூடியவர் கேது பகவான். அவர் ரெண்டாம் பாவத்தில் வர்றதுனால பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகள் இருக்கும். கேது ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறையிறதுனால குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மந்த சூழ்நிலைகள் ஏற்படும். டக்குன்னு வளர்ச்சி இல்லாமல் கொஞ்சம் புருவான வளர்ச்சிகள். அடிக்கடி சனி பகவான் உங்களுக்கு தடை செஞ்சிட்டார். பலவிதமான விஷயத்தில் தடை. இந்த ஒரு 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 மகன் திருமணினா அந்த கதவே அடைச்சிட்டார். ஆனால் இப்போது உங்களுக்கு வந்து ராகு பகவான் வர்றதுனால தடைங்கிறது இருக்காது, ஆனால் தாமதம் இருக்கும். ஒரு ரோட்டில் ஹெவியாக போயிட்டுருக்கீங்க, அந்த ரோடே பிளாக் ஆகிடுச்சு, அந்த ரோட்லேயே போக முடியல, காரே இந்த ரோட்டில் போகாதுங்க, வேறு ரூட்டில் சுற்றி போங்கன்னு உங்கள் காரை சொல்கிறாங்க. அது எப்படி இருக்கும்? ஆனால் ஓரளவுக்கு அந்த ரோட்டில் டிராஃபிக் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகிட்டு இருக்குது. இது எப்படி இருக்கும்? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? ஓரளவுக்கு டிராஃபிக்கில் பொறுமையாக நம்ம போயிடுவோங்கிறது ஓரளவுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அந்த ரோடே பிளாக் ஆகி போச்சு, இந்த ரோடே உடச்சிட்டாங்க, வேலை நடக்குது, வேற எங்கேயோ சுற்றி போங்கன்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? அது மாதிரியான சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் கொடுத்தாரு. ஆனால் இப்போ ராகு பகவான் வர்றவர் அதை பொறுமையாக உங்களுக்கு ஸ்லோவாக வர வைப்பதற்கான பாக்கியத்தை உருவாக்குவார். இது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா 12ஆம் பாவத்திற்கு இந்த வருடம், அதாவது மே மாதம் 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவானும் வந்து உட்கார்றாரு. உடனே நீங்கள் நினைக்கலாம், ஏற்கனவே அஷ்டம சனி போயிட்டுருக்கு, இப்போ இந்த குரு பகவான் வேறு வந்து 12ல் உட்கார்றாரு, என்னப்பான்னு நீங்கள் நினைக்கலாம். பயப்படவே பயப்படாதீங்க. பொருளாதார செலவுகள் கொஞ்சம் இருந்தாலும் கூட உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார் இல்லைங்க இல்லையா, அதாவது ராகு பகவானும் சனி பகவானும் அவரை வந்து இந்த குரு பகவான் பார்க்குறாருங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை. அதனால் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால மன கஷ்டம் நிவர்த்தி ஆகும். எந்த சூழ்நிலையும் சமாளிக்கும்படியான ஒரு மனோதைரியத்தை குரு பகவான் உங்களுக்கு வழங்குறாரு. அதனால் நல்ல அபிவிருத்திகள் ஏற்படும். குரு பகவானுடைய பயிற்சி ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக உங்களுடைய செலவில் கவனமாக இருக்கணுங்க. இந்த செலவை செய்யணும், ஒரு 10 ரூபாய் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும், இந்த 10 ரூபாயை செலவு செய்யணும் அல்லது இந்த செலவை முதலீடு செய்யணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி ஒரு தரைக்கு இரு தர அல்ல 3 தர கூட யோசித்து அந்த 1 ரூபாயை செலவு பண்ணுங்க. அது மாதிரி கொஞ்சம் செலவுகளை திட்டமிடுங்க. ஒரு பொருள் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அந்த பொருளை இந்த வருடம் அல்ல, இந்த மாதம் அல்ல, அடுத்த மாதம் வாங்குவோம். இந்த மாதம் அல்லாமல் அந்த பொருள் இல்லாமல் கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு வேணும்னா அடுத்த மாதம் வாங்குவோம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு வாங்குங்க. அப்படி வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார செலவுகள் குறையும். இந்த மாதிரி முடிந்த அளவுக்கு செலவுகளை குறைப்பது கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப முக்கியம். மற்ற வருடம் ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு பணங்காசுகளில் புழக்கங்கள் நிறையா இருக்கும். இந்த வருடம் பணங்காசுகள் வரவுகள் இருக்குது, தனலாபங்கள் இருக்குது, இல்லாமல் இல்லை. அதை தாண்டிய செலவுகளும் இருக்குது. அதனால் அதில் கவனமாக இருங்க நீங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த விசுவாச வருடத்தினோட கடைசி பங்குனி மாதம், அதாவது 2026 அடுத்த வருஷம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் மாறுறார். அப்போ தான் உங்களுக்கு இந்த அஷ்டம சனி பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகுது. அப்புறம் குருவும் மாறிடுவார். ஓரளவுக்கு இல்லை, பெரும்படியான நன்மைகள் நடக்கும். ஏன்னா அடிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு திடீர்னு வந்து டயர்டாகி உட்காந்துட்டாருன்னா நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி ரொம்ப கஷ்டத்தையே கொடுத்து கொண்டு இருந்தக்கூடிய சனி பகவான் அவரே இப்போ டயர்டாகி அடுத்த இடத்துக்கு மாறுறார். அதனால் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார் சனி பகவான் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டியது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்காரங்க பெண் தெய்வ வழிபாடு செய்யுங்க. பௌர்ணமி தினத்தில் இதை செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக. உங்களுக்கு ஒரு சந்தேகம், நிறையா பேர் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான். சுவாமி, நீங்கள் சொல்லும் போதெல்லாம் சனி பகவான் வந்து இப்போ கும்பராசியில் இருக்கார், சனி பயிற்சி அடுத்த வருஷம் தான் 2026 தான் 26 தான் சொல்லிட்டு இருக்கேன். நிறையா பேர் இப்போது இந்த 2025 சனி பயிற்சி ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து திருக்கணித முறைப்படி, திருக்கணிதம்ங்கிறது எல்லாமே ஒரு வந்து அனுஷ்டான முறை, அது ஒரு முறை. ஆனால் நம்ம வந்து பாரம்பரியமான ஜோதிடக்கலை, நம்மளுடைய தேசாச்சாரம், நம்மளுடைய முறைகள் அப்படிங்கிறது எல்லாமே வாக்கிய முறைப்படி தான். உங்களுக்கு இன்னும் உடச்சி சொல்கிறேன். திருநள்ளாறு அப்படிங்கிறது முக்கியமாக சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அந்த கோவில் அனுஷ்டானம் பண்ணுவதும் வாக்கிய முறைப்படி தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோவில்கள், சூரியனார் கோயிலாகட்டும், திங்களூர் ஆகட்டும், அதே போல் வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், அதே போல் திருவெண்காடு ஆகட்டும், அதே போல் வந்து ஆலங்குடி கஞ்சனூர் ஆகட்டும், அதே மாதிரி திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், திருக்கடையூர், மயிலாடுதுறை, திருநாகை காரோன்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற அத்துணை விதமான திவ்ய க்ஷேத்திரங்கள், எல்லா க்ஷேத்திரம், சப்தவடங்க க்ஷேத்திரம் ஆகட்டும், எல்லா கோவில்களிலும் 90% நம்ம சொன்ன எல்லா கோவிலையும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் சனி பெயர்ச்சிங்கிறது 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அதனால் அப்போ தான் வந்து நம்ம வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்களும் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம ஜாதக ஸ்புடம் பண்ணி சொல்லக்கூடியதும் அப்போ தான் சனி பெயர்ச்சிங்கிறத நம்ம இது பண்ணுவோம். அதனால் இப்போதைக்கு சனி பகவான் கும்பராசியில தான் இருக்கிறார். அதே போல் அடுத்த வருடம் 2026. ஆனால் இந்த விசுவாச வருஷத்துக்கு இதே வருடம், அதே போல் வந்து ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம், அடுத்த வருடத்தில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுங்கிறது அந்த சமயத்தில் சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும், உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த விசுவாச வருடம் அருமையான நல்ல வருடமாகவும், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பரிபூர்ணமான அனுகிரகம், இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நமஹ. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கூன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. இந்த சேனல் அப்படிங்கிறது Bakthimayam ஆன்மீக சேனல், ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. உங்களுக்கும் இந்த ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைப்பதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.